வெறும் ரெண்டே நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ போடுற எனக்கும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான டேஸ்ட்டில் வெறும் ரெண்டே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Welcome to Shachi Samayal. இந்த chutney பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு மூணு சீல் அளவு கிட்ட தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு கிட்ட வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு நாலு பல் கிட்ட பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஃபர்ஸ்ட் கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்ல chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ஒரு பவுல்ல ஊத்திடலாம். அடுத்து இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சிட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற chutney யில் இதை ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு chutney தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட இட்லி தோசையோ எதில் சர்வ் பண்ணிங்கனாலும் பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ஒரே ஒரு பொருளில் ரெண்டே நிமிஷத்தில் chutney ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.